வாமதேவாய நமः. ஓம் விருபாட்சாய நமः. ஓம் கபர்தினே நமः. ஓம் நீலலோகிதாய நமः. ஓம் சங்கராய நமः. ஓம் சூலபாணயே நமः. ஓம் கட்வாங்கினே நமः. ஓம் விஷ்ணுவல்லபாய நமः. ஓம் ஸ்ரீ விட்டாய நமः. ஓம் அம்பிகாநாதாய நமः. ஓம் ஸ்ரீகண்டாய நமः. ஓம் பக்தவத்சலாய நமः. ஓம் பவாய நமः. ஓம் சர்வாய நமः. ஓம் திரிலோகேசாய நமः. ஓம் சிதிகண்டாய நமः. ஓம் சிவாப்ரியாய நமः. ஓம் உக்ராய நமः. ஓம் கபாலினே நமः. ஓம் காமாரஜே நமः. ஓம் அந்தஹாசூதனாய நமः. ஓம் கங்காதராய நமः. ஓம் லலாடாட்சாய நமः. ஓம் காலஹாலாய நமः. ஓம் கிருபானதஜே நமः. ஓம் பீமாய நமः. ஓம் சுரேமயாய நமः. ஓம் திரிஜீமூர்த்தஜே நமः.
உள்ள விட்டுரு.
ஓம் மணீஸ்வராய நமः. ஓம் சர்வஜாய நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் குஷே நமः. ஓம் சோமசூர்யாக்னிரோச்சனாய நமः. ஓம் ஆம் ஓம் Annapurani Ambika சமேத ஓதனவனேஸ்வர சுவாமினே நமோ நமः. நானாவிதமான பரிமள மந்திரபுஷ்பாணேः சமர்ப்பயாமி. பூகீபலசமாயுக்தம் நாகவல்யாதலிகிருதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் ஹிருதி ஜிஹ்யதாம். நாளீகரண்டத்வஜ கதலீபல தாம்பூல விசேஷபலாதிகம் ச நிவேதயாமி. ஓம் சந்திரவான் புஷ்பவான் பிரஜாவான் வசுவான் பவதி ச ஏவம் வேத யோபாமாயுதனம் வேத ஆயுதனவான் பவதி. பரமேஸ்வராய நமः. வேதோக்த புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
கிஷோர் பாதி போடு, பாதி அம்பாள் கிஷோர் போடு.
நான் ஒரே ஒரு அம்பாள்.
சிற்றம்பலம். செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் எனாது அருளே துணையாக ஒப்பரு ஒப்பரு பெருமான் ஒளி வெண்ணீற்று அப்பர் சோற்று துறை சென்றடைவோமே. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்து என்னை வாவென்ற வாங்கருணை சுண்ண புல் நீற்றிற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி நையாத மரத்தினை நெய்விப்பானி தருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுதருவி கண்ணார சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரிலோக்கிய சுந்தரனே. புரந்தரன் மாலையன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னும் புகழரிதாய் இறந்திறந்து அழைப்பயன் உயிராண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லமென்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் திறந்தும் வரம்பிலா வாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. இழைத்த அன்பினில் இறை திருநீற்று மெய்யடிமை பிழைத்திலோமெனில் பெருந்துளை நேர் நிற்க என்று மழை தடம் பொழில் திருநல்லூர் இறைவரை வணங்கி தழைத்த அஞ்செழுத்து ஓதி ஏறினார் தட்டில். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே.
சிவா.